ஒப்பன்றோ நாகபூசணி அம்மன் ஆலயத்தினுடைய தேர் திருவிழா விஞ்ஞாபனம் இன்று இந்த நகரிலே வெகு சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்றைய தினம் நல்ல காலநிலை, அம்மாளுடைய தரிசனம் பெறுவதற்காக பல பக்த கோடிகள் இங்கே வந்திருக்கின்றார்கள். அம்மாளுடைய வீதி ஊர்வலம் இப்பொழுது அம்மாள் வீதி வலம் வருகின்ற காட்சியை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வேளையிலே இப்பொழுது இந்த ஆலய முன்றல்லே நிற்கக்கூடிய சகோதரியை கதைக்க அவரோடு பேசலாம் என்று நினைக்கிறேன். அம்மாளுடைய தரிசனம் பெறுவதற்காக வந்திருக்கின்ற சாந்தா என்று நாங்கள் அன்போடு அழைக்கக்கூடிய சகோதரி இப்பொழுது நிற்கிறார். வணக்கம் சகோதரி, எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் வணக்கம். வாங்க, எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் வணக்கம். இன்று நல்ல ஒரு காலநிலை, நாங்கள் அம்மாளுடைய தரிசனம் பெறுவதற்காக இங்கே வந்திருக்கிறோம். எப்படி இருக்கிறது? தாயத்தில் இருந்தது போன்று இருக்கிறதா?
அதான் அவ்வளவு சந்தோஷமாக இருக்கின்றது. நான் இது ஒபன்ரோ Denmark இன் ஒரு சின்ன கிராமம்.
ம் ஆமாம்.
அப்போ இந்த கோயில் வந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே இயங்கிக் கொண்டிருக்கின்றது.
ம்
இது எல்லாம் வேறு தூரத்திலிருந்தெல்லாம் மக்கள் வருகிறார்கள். மிகவும் ஒரு சந்தோஷம்.
ஆ ஆ
நீங்களும் இப்படி உங்களுடைய வானொலி தொலைக்காட்சி மூலம் வந்து எங்களை சந்திக்கிறது மிகவும் மனதுக்கு சந்தோஷமா இருக்கு.
ஆ ஆம். ஏனென்றால் நாங்கள் புலம்பெயர்ந்து வந்தாலும் எங்களுடைய மதம், கலாச்சாரங்கள், கலை கலாச்சாரங்கள், மத வழிபாடு பின்பற்றல்கள் எல்லாம் நாங்கள் இங்கிருந்தாலும் எங்களுக்கும் எங்களுடைய பிள்ளைகளுக்கும் நாங்கள் எடுத்து சொல்லி கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் உங்களுடைய பிள்ளைகளை மலைத்து கொண்டு இந்த அம்மாளுடைய தரிசனம் பெற வந்திருக்கிறீர்கள்.
வந்து
நிச்சயமாக என்ன ஸ்பெஷலாக ஏதாவது அம்மாளிடம் வேண்ட போகிறீர்களா?
அப்போ எல்லா மக்களும் நல்லா இருக்க வேணும்.
ஆ
நிறைய கஷ்டங்கள் இப்போ பார்த்தா இயற்கை அழிவுகள் நிறைய, அதெல்லாம் பார்க்க மனதுக்கு சரியான வேதனையாக இருக்கின்றது.
ஆ ஆ
ஆனால் எங்களுக்கு இறைவன் இவ்வளோத்துக்கு வாழ விட்டதுக்கு நன்றி கூறிக்கொண்டு மற்ற மக்களும் நல்லா எல்லோரும் இந்த பூமியில் பிறந்த நாங்கள் சந்தோஷமாக வாழணும்.
நிச்சயமாக
அதை
நிச்சயமாக இன்று இந்த ஆலயம் ஒன்றில் உங்களை சந்தித்ததில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த கிராமத்திலே, அதாவது இந்த ஒப்பன்றோ கிராமத்திலே மிகவும் பிரசித்தி பெற்ற ஒருவர் நீங்கள்.
ஐயோ,
நீங்கள் பல சேவைகள், பல தொண்டுகளை ஆற்றி மக்களின் மனதிலே இடம்பிடா இடம் பிடித்த ஒரு நல்ல ஒரு சகோதரியாக இந்த ஊரிலே வாழ்ந்து வருகிறீர்கள். நிச்சயமாக உங்களுக்கு அம்மாள் அருள் பாலிக்க வேண்டும். உங்களுடைய செல்வங்கள், குழந்தைகள் எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நாங்களும் பிரார்த்திக்கிறோம். நன்றி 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 நன்றி.
உங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்களுக்கும் உங்களுடைய அம்மாளின் அருள் கிடைக்க வேண்டுகிறேன்.
அவர் சாந்தா செல்வம், ஒப்பன்றோ நகரிலே இன்றைய தேர் திருவிழாவிலே வந்தபொழுது நாங்கள் அவரை சந்தித்திருக்கிறோம்.
நன்றி.
அந்த நாட்களிலே ஐபிசி தமிழுக்கு நிச்சயமாக, அதாவது அந்த ஆரம்ப காலங்களிலிருந்து பல வருடங்கள் ஐபிசி தமிழோடு பயணித்த ஒருவர் மீண்டும் இந்த நகரிலே நான் சந்தித்ததுக்கு மகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ந்து உங்களுடைய பணி தொடரட்டும். நல்லது, நன்றி, நன்றி, நன்றி.
நன்றி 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 நன்றி.
நீங்கள் Denmark ஒப்பன்றோ அம்மாள் ஆலயத்தினுடைய தேர் திருவிழா விஞ்ஞாபனம் என்று வெகு சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆங்காங்கே எமது உறவுகள் நின்று கதைத்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே மிக சுவையான உணவுகள், சிரமமான உடு புடவைகள், உங்களுக்கு பிடித்த அனைத்து பொருட்களும் இந்த ஆலயம் ஒன்றிலே விற்பனை செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றன. அவற்றை நீங்கள் பெற்று செல்லலாம். இன்றைய தினம் நல்ல காலநிலை, அம்மாளுடைய தரிசனம் பெற வந்திருக்கின்ற பக்தர்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். ஈழத்தின் சுவை, ஈழத்தின் சுவை என்றால் தெரியும், நிச்சயமாக அது மிகவும் சுவையாகத்தான் இருக்கும். இன்றைய அம்மாளுடைய தரிசனம் பெறுவதற்காக இங்கே வந்திருக்கின்ற பக்த கோடிகள் இந்த ஆலயம் ஒன்றிலே நாங்கள் நின்று கொண்டிருக்கின்றோம். இந்த ஆலயத்திலே மிகவும் சிறந்த உணவுகளை தயாரித்து வழங்கக்கூடிய சகோதர சகோதரிகள் இங்கே இருக்கின்றார்கள். உங்களுக்கு தேவையான அப்பம் மற்றும் அனைத்து சுவையான உணவுகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். மிகவும் அருமையாக. எப்படி இருக்கிறீர்கள்? எப்படி உங்களுடைய உணவுகள் எல்லாம் எப்படி போகிற? அப்பமெல்லாம் எப்படி நன்றாக போகிறதா?
நன்றாக அருமையாக போய் கொண்டிருக்கிறது.
அருமையாக போகிறதா? சரி, எப்படி? சரி என்று சொல்லுங்கள். அம்மாளுடைய தரிசனம் பெறுவதற்காக வந்த நீங்கள் நீங்கள் ஆனால் இன்றைக்கு இதில் குந்தி கொண்டிருக்கிறீர்கள். ஈழத்து சுவையை பற்றி சொல்லுங்கள்.
எடுத்து அடிச்சு விடுங்க.
இப்பொழுது நிறைய உடுப்புடவைகள் இங்கே விற்பனைக்கு வைக்கப்பட்டிருக்கின்றன. அருமையான செலெக்ஷன். உங்களுக்கு தேவையான அனைத்து தேவையான பொருட்கள், உடுப்புகள் எல்லாம் இங்கே வாங்கலாம். பார்த்தீர்கள் என்றால் பல விலைகளிலே பலவிதமான விலை குறைவுகள் இங்கே செய்யப்பட்டிருக்கின்றன. மிக குறைந்த விலையிலே சிறந்த பொருட்களை நீங்கள் இந்த இடத்திலே நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இங்கே பலர் பலவிதமான பொருட்கள் இங்கே விற்பனைக்கு வைக்கப்பட்டிருக்கின்றன. உங்களுக்கு தெரியும், கோவில் திருவிழாக்கள் வந்தால் ஆங்காங்கே கடைகள், மக்களுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் இங்கே பெறக்கூடிய வகையிலே நிறைய புடவைகள் இங்கே விற்பனைக்கு வைக்கப்பட்டிருக்கின்றன. நீங்கள் அவற்றையும் பெற்றுக்கொள்ளலாம். சரி, இந்த ஈழத்தின் சுவை என்ற நிறுவனத்தினுடைய செயற்பாட்டாளர், ஈழத்தின் சுவை என்ற நிறுவனத்தினுடைய செயற்பாட்டாளர் இங்கே இருக்கிறார். அவரை நாங்கள் அழைத்து அவரிடமிருந்து சில வார்த்தைகளை பெற்றுக்கொள்ளலாம். வணக்கம் சகோதரி, எப்படி இருக்கிறீர்கள்?
வணக்கம், நலமா இருக்கிறோம்.
உங்களுடைய பேர்?
என்னுடைய பேர் வந்து பிரேமா.
பிரேமா. நல்லது பிரேமா, என்று ஈழத்தின் சுவை என்ற ஒரு உணவகத்தை நீங்கள் இதில் வைத்திருப்பது மட்டுமல்ல, அதுக்கு அருகில் புடவைகள் அனைத்தையும் விற்பனை செய்து கொண்டிருக்கிறீர்கள். எப்படி உங்களுக்கு இந்த எண்ணம் தோன்றியது? எப்படி இதில் நீங்கள் ஈடுபாடு கொண்டீர்கள்?
முதலாவது சொல்லப்போனால் ஈழத்தின் சுவை. ஈழத்தின் சுவைன்றது வந்து எங்களை தாயத்தில் உள்ள உணவுகளை வந்து இங்கே உள்ள மக்களுக்கு வந்து நாங்கள் சமைத்து அவர்கள் அதை சாப்பிட்டு மகிழ வேணுமென்றது முதலாவது. அதை தாண்டி நாங்கள் இங்கே உள்ள இதுகளை வந்து சாப்பாடுகளை விற்று அதில் வர்ற வருமானங்களை நாங்கள் எடுத்து நாட்டில் கஷ்டப்பட்ட ஆட்களுக்கு உடனுக்குடனே கொடுத்து கொண்டிருக்கிறோம். எத்தனை ஒரு வருஷம் ஆகுது நாங்கள் தொடங்கி இது வந்து ஒரு வருஷம் நாங்கள் பண்ணுற வருமானம் எல்லாம் கொடுத்து கொண்டே இருக்கிறோம். அதே மாதிரி இன்றைக்கும் இந்த திருவிழாவில் வந்து போட்டிருக்கிறோம் கடை போட்டு எங்களை நல்லா இது வந்து மக்கள் வருகிறார்கள் எங்கள்கிட்ட. இதுலேயும் வரக்கூடிய இந்த பொருட்களை விற்று நாங்கள் வர்ற வருமானங்களை எடுத்து எங்களை நாட்டில் கஷ்டப்படுற மக்களுக்கு கொடுக்கணுமென்றதான் எங்கள்ட ஆவல். இதில் வந்து நான் ஆரம்பிக்கும் பொழுது நாங்கள் ஒரு பத்து பேர் தான் இணைஞ்சு இதில் சேவை செய்கிறதுக்கு முன் வந்து நாங்கள் இப்போ எங்களுக்கு வந்து ஒரு இருபது பெண்கள் வந்து சேர்ந்திருக்கிறார்கள்.
ஆம், நல்ல ஆம்
எல்லாரும் வந்து அவரவருக்கு உரிய டைம்களை பார்த்து வந்து எங்களோட வந்து இணைஞ்சு கொள்வார்கள்.
ஆம், நல்ல ஒரு முயற்சி. அதிலும் நீங்கள் குறிப்பிட்டிருந்தீர்கள், நீங்கள் இங்கே பெறுகின்ற அந்த வருமானம், அந்த வருமானத்தில் செலவு போக மிகுதியை நீங்கள் நாட்டிலே கஷ்டப்படுறதுக்கு அனுப்புகிறீர்கள்.
யா
நல்ல ஒரு விஷயம், நல்லதாக முயற்சி எடுத்திருக்கிறீர்கள். நிச்சயமாக உங்களுடைய முயற்சி வெற்றி பெற வேண்டும். பல எந்தெந்த நகரங்களுக்கெல்லாம் இதுவரை உதவி செய்திருக்கிறீர்கள்?
நாங்கள் கூடுதலாக பன்னிக்கில் தான் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறோம்.
ஆம்,
போன மா இப்போ ரெண்டு மாதத்துக்கு முதலும் ஒரு நாற்பது குடும்பத்துக்கு எங்களால் முடிஞ்ச உதவிகள் செய்து கொண்டு செய்த நாங்கள் எல்லாம் அங்கால தான் செய்கிறோம்.
ம், நல்லது. ஆம், நல்ல ஒரு பெயர், நல்ல ஒரு பெயர், ஈழத்தின் சுவை, ஈழத்தையும் சுவையையும் கொண்டு சேர்த்தீர்கள்.
ஈழத்தின் சுவை சேர்த்த ஈழத்தின் சுவையான்னு சொல்லி யா
நிச்சயமாக சுவையான உணவுகள் சுவையான தரமாக இருக்கும் என்று நம்புகிறேன். இப்படி பார்த்தீர்கள் என்றால் நீங்கள் சொன்னது போன்று பலர் இங்கே உங்களோடு இணைந்து தங்களுடைய வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
வேலை செய்கிறார்கள்.
நிச்சயமாக இது தாயகத்தினுடைய கஷ்டப்பட்ட உறவுகளுக்கு இது சென்று சேருகின்ற பொழுது நிச்சயமாக மகிழ்ச்சியாக இருக்கிறது. நல்லது, தொடருங்கள். நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் நிறைய புடவைகள் கூட நீங்கள் வைத்திருக்கிறீர்கள். இதெல்லாம் எங்கிருந்து அறிவிக்கப்பட்டது?
இதெல்லாம் வந்து நாங்கள் இந்தியாவில இருந்து தான் இந்த புடவைகள் எல்லாம் இந்த சகல உடுப்புகளும் இந்தியாவில இருந்து தான் இறக்குமதி செய்த நாங்கள்.
நல்ல விலைகள், அதாவது இங்கு Denmark இல் இருக்கக்கூடிய மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையிலே நீங்கள் பலவிதமான புடவைகள், உடுப்புகளை இங்கு வைத்திருக்கிறீர்கள்.